அதுக்கு வேற பாக்குறவங்க நாலு பேர். அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து நாங்க ரொம்ப ஜாலியா இருக்கோம். அது ஏன்னு கேட்டா, நாங்க வந்து ஊருக்கு வந்திருக்கோம், எங்க பெரியம்மா வீட்டுக்கு வந்திருக்கோம். நாங்க எப்பயுமே ஏண்டி அங்க போய் உக்காந்துட்டேன், நான் போயிட்டு போயிட்டு வரேன், காலை வர ஊன முடியல. எப்பயுமே தீபாவளின்னா எங்க பெரியம்மா வீட்டுல தீபாவளி முடிஞ்சு எங்க பெரியம்மா வீட்டுல எங்க வீட்டுக்கு வருவாங்க, இல்ல நாங்க இங்க வருவோம். ஏன்னா வந்து பெரியம்மா வீடுன்னு இல்லை, சொந்தக்காரங்க பெரியம்மா வீட்டுக்கு எல்லா எங்க சொந்தக்காரங்க வீட்டுக்கு எல்லா வீட்டுக்கும் போறோமோ இல்லையோ, எங்க பெரியம்மா வீட்டுக்கு வந்துருவோம். அது மெயினா இந்த கடரவண்ண பெரியம்மா வீட்டுக்கு கண்டிப்பா நாங்க வந்துருவோம். ஏ நாங்க என்னெல்லாம் பலகாரம் செய்யறோமோ அதெல்லாம் இவங்களுக்கு கொண்டு வந்து கொடுப்போம். இல்லைன்னா எங்க பெரியம்மா என்னெல்லாம் செய்யறாங்களோ அதை கொண்டு வந்து கொடுப்பாங்க. நாங்க தீபாவளி முடிஞ்சு வரதா இருந்தோம். தீபாவளிக்கு மறுநாள் மறுநாளே வரலான்னு இருந்தோம். உங்களுக்கே தெரியும், தீபாவளி சமயத்துல மழை பெஞ்சிச்சு, வர முடியல. அப்புறம் எங்களுக்கு கொஞ்சம் வேலை இருந்துச்சு, வர முடியல. அதனால நாங்க வரலன்னு ஃபோன் மேல ஃபோன் பண்ணிட்டே இருந்தாங்க, கோச்சிக்கிட்டாங்க நாங்க வரலன்ட்டு. அதனால எல்லாருமே வந்திருக்கோம். என் தம்பி, தம்பி பொண்டாட்டி, தம்பி குழந்தை, தங்கச்சி மட்டும் இல்ல, அவ வந்து சஷ்டி விரதம் எடுக்கிறா. இங்க வந்து நான்வெஜ் இன்னைக்கு மீன் வடை எல்லாமே செய்யறாங்க. அவளால வர, அதனால அவ சாப்பிடக்கூடாதுன்னு வரல. தங்கச்சி பிள்ளைங்க வந்திருக்காங்க. யாழினி ஹாய் சொல்லு. அஜய், நானு எல்லாமே வந்திருக்கோம். அவன்லாம் அங்க பசங்களோட விளையாடுறான், கோழி குஞ்சு விளையாடுறான். காட்டுறியாங்க? ஏய் டேய், எல்லாம் ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க. இங்க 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 இங்க. எங்க பெருமாட்ட இருந்தது எனக்கு ரொம்ப ஜாலியா இருக்கு. எங்களுக்கு ஒரே ஒரு வருத்தம் தான், எங்க அண்ணன் பொண்டாட்டி இல்ல, அது வந்து கேன்சரால இறந்துட்டாங்க. நான் முன்னாடி ஒரு வீடியோவிலையும் சொல்லியிருப்பேன். இங்க வந்தாலே அதான் எங்களுக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. இந்நேரம் லதா இருந்து, அவ பேர் லதா. நாங்க வந்து அண்ணன் பொண்டாட்டி மாதிரியே இருக்க மாட்டோம், அக்கா தங்கச்சி மாதிரி தான் இருப்போம். இந்நேரம் அவ இருந்தான்னா அப்படி கவனிச்சுக்குவா, அப்படி பேசுவா. ஆஹ் ஒரு அண்ணன் பொண்டாட்டி நாத்தனார் மாதிரியே இருக்க மாட்டோம், நல்லா இருக்கும். அவ இல்லாதது எங்களுக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமா இருக்கு. வீட்டுக்குள்ள உட்காரவே எங்களுக்கு பிடிக்கல. அவ இல்லாம வீட்டுக்குள்ள உட்காரவே பிடிக்கல. அவ இருந்தான்னா அங்க உள்ள உட்காந்துட்டு அப்படி கதடிக்குவோம், பேசிக்கிட்டு இருப்போம். அவ இல்லாம ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. மீன் குழம்பு எங்க நாங்க வரங்காட்டி எங்க பெருமா வச்சுச்சு, மாவு கிரைண்டர்ல ஓடிட்டு இருக்கு வடை மாவு. நான் தான் போய் வடை சுடணும். நான் எங்க போனாலும் நான் தான் வடை சுடுற ஆளு. இது வந்து எப்பயுமே நாங்க ஊருக்கு வந்தா எங்க பெருமா வீட்டுக்கு முன்னாடி பின்பக்கம் இது தோட்டத்துல இந்த புளியா மரம் இருக்கு. இந்த புளியா மரத்துல ஊஞ்சல் செம்ம ஜாலியா இருக்கு. எப்படி இருக்கு யாழினி? ஊருக்கு வந்தது நல்லா இருக்கா? நேத்துக்கே வரலான்னு இருந்தோம். நாங்க வந்து ஒரு நாள் தங்கிட்டு போடலான்னு இருந்தோம். நேத்து வந்து தீபாவளிக்கு மறுநாள் லீவ் விட்டதுனால நேத்து ஸ்கூல் லீவு தானே, சனிக்கிழமை, அதனால வர முடியல. அதனால இன்னைக்கு வந்திருக்கோம். நீங்களும் இந்த மாதிரி தீபாவளி முடிஞ்சு சொந்த பந்தம் வீட்டுக்கெல்லாம் கொண்டு போய் பலகாரம்லாம் கொடுத்து ஷேர் பண்ணி எல்லாம் சந்தோஷமா என்ஜாய் பண்ணீங்களா என்னன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம வீட்டுல என்ன முறுக்கே சுடல, மாவே நான் அரைக்கல. எங்க தீபாவளில இருந்து மழை பெஞ்சுட்டே இருக்குது. மத்த எல்லாமே செஞ்சோம். பெரியம்மா வீட்டுல இப்போ வந்து முறுக்கு சாப்பிட்டோம். நாங்க வந்ததுமே முறுக்கு, அதிரசம், லட்டு எல்லாமே எங்க பெரியம்மா எடுத்து வச்சாங்க. நாங்க தான் அங்க சாப்பிடாம இங்க தோட்டத்துல வந்து உட்காந்துட்டு எல்லாம் கதை அடிச்சுட்டு விளையாடிட்டு இருக்கோம். எங்க வந்தது எங்களுக்கு ரொம்ப செம்ம என்ஜாயாக இருக்குது. என்ன ஒன்று மிளகா இல்லை, அதான் மிஸ் பண்ணுறோம் ரொம்ப. இப்போ போய் நான் வந்து வடை சுடுற வேலை இருக்குது. ஓகே நண்பர்களே, பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் V Ajay Son of vanitha சொல்லு சொல்லு யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சொல்லு, நீ சொல்லு. பாய்.